ஏய், உங்க அப்பா என்னடி நினைச்சிட்டு இருக்காரு? ஏய், உன்னை தாண்டி கேக்குறேன். இந்த சில்லி நகையெல்லாம் வரதட்சணையா கொடுத்து என்ன காக்கா பிடிக்கணும்னு நினைக்கிறாரு உங்க அப்பா. ஒரு காலத்துலயும் நடக்காது. உன் அப்பாவும் அம்மாவும் என் வீட்டு வாசப்படி மிதிக்கிறதுக்கு கூட அருகதை இல்லாதவங்க. வீதியில இருந்தவங்களுக்கு மாளிகை கேக்குதோ?
சூர்யா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என் அப்பா அம்மாவை பத்தி பேசின நடக்கிறதே வேற.
ஏய், அப்படி தாண்டி பேசுவேன். நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ. கேவலம் 1,00,000 ரூபாய்க்கு அனுப்பி வச்சுட்டு இதெல்லாம் எங்க கம்பெனில வேலை பார்க்கறவங்களுக்கு நாங்க டிப்ஸா கொடுக்குற பணம்டி.
ஏ சூர்யா, என் அப்பா ஒண்ணு உனக்காக இதை பண்ணல, அவர் பொண்ணுக்காக அவர் செய்ய வேண்டியதை சரியா பண்ணணும்னு நினைக்கிறாரு. உன் வேலையை கூட உனக்கு காப்பாத்திக்க துப்பு இல்ல, 1,00,000 ரூபாய் டிப்ஸா கொடுக்கறாராம்.
ஏய், இந்த வேலை இல்லைன்னா எனக்கு 1000 வேலை இருக்குடி. அப்படி வேலையே இல்லைனாலும் என் வீட்டு சொத்தே போதும். நான் வாழ்நாள் முழுவதும் உட்காந்தே சாப்பிடுவேன். ஆனா நீ அப்படி கிடையாது. நாளைக்கு நான் உன்னை விரட்டி விட்டேன்னு வச்சுக்கோவேன், குடும்பத்தோட ரோட்டோரமா உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியதுதான். இதுல சீரு கொடுக்குறாங்களா சீரு.
சூர்யா,
டேய் சூர்யா, என்னடா என்ன கத்தி கத்தி அவகிட்ட ஏதோ பேசிட்டு இருக்க? என்ன நடக்குது?
அம்மா, அது வந்து
பவிமா, என்னாச்சு? என்ன பிரச்சனை பண்றானா? சத்தமா ஏதோ பேசிட்டு இருந்தான்.
அது வந்து அத்தை, என் அப்பா அவரு
அப்பா கொடுத்து அனுப்பின ஜுவல்ஸ் டிசைன்ல எந்த டிசைன் செலக்ட் பண்ணலாம்னு பவித்ரா கிட்ட கேட்டுட்டு இருந்தேம்மா. பவித்ரா பார்த்த நகை வாங்க 1,00,000 ரூபாய் ரொம்ப கம்மியா இருக்குமா. அதான் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நகை வாங்கிடலான்னு அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேம்மா.
பவி, அப்படியா?
அட சொல்லு பவித்ரா, அம்மா கேக்குறாங்கல்ல.
ம், இத பாரு சூர்யா, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ போய் உன் வேலையை பாரு, போ.
ஆ சரிம்மா.
பவித்ரா, அவன் ஏதாவது சொன்னானா?
இல்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. டிசைன் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ம்.
சார்
ம், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
யார் வேணும்?
உங்கள் வீட்டு சம்மந்தி அனுப்பிச்சிருக்காரு சார்.
ஓ, அப்போ ஆசாரி. நீங்கள் யார்? பாத்திரக்காரரா?
எப்படி சார்? ஆமாம் சார், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே சார்.
சார், எதுவும் வேணாம் எங்களுக்கு, எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, நீங்கள் கிளம்பலாம்.
சார் உங்கள் சம்மந்தி தான்.
சார் வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க.
என்னையா எல்லாம் செலக்ட் பண்ணிட்டாங்களா?
இல்லை சார், அவர் வீட்டுக்குள்ளேயே விடலை சார்.
அப்படியா? என்னையா சொல்ற?
ஆமாம் சார், எங்கிட்ட எல்லா பொருளும் இருக்குன்னு என்னை திட்டி அனுப்பிச்சிட்டார் சார்.
திட்டினாரா?
ஆமாம் சார், சம்மந்தி மேலே ஏதோ கோவமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி சரி, வா உள்ள வர, நான் பேசி பார்க்குறேன். சார்.
நீங்கள் யாரு? நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஆளை கூட்டிகிட்டு வந்தா என்ன அர்த்தம்? யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் ஒரே பதில் தான், எதுவும் வேணாம், கிளம்புங்க.
பவி, உங்க அப்பா ஆசாரியை மட்டும்தானே அனுப்புறதா சொன்னாரு, வேற யாராவது அனுப்புறதா சொன்னாரா?
தெரியல அத்தை, என்கிட்ட எதுவும் சொல்லல.
அப்போ வேற யாரா இருக்கும்?
பார்த்தீங்களா சார், நான் அப்போவே சொல்லலை.
மோகன் அங்கிள், நீங்களா?
ஆ வாமா.
ஸ்வேதா, உனக்கு தெரிஞ்சவங்களாமா?
ஆமா அங்கிள், என் அப்பாவோட மேனேஜர் தான்.
ஓ அப்படியா, மாணிக்கத்தோட மேனேஜரா?
ஆமா சார்.
அப்போ மாணிக்க சொல்லி தான் வந்திருக்கீங்களா?
ஆமா சார்.
வாங்க உக்காருங்க உக்காருங்க.
மாணிக்கம் சார் ஸ்வேதாமாவுக்கு சீர்வரிசை பொருள்லாம் பார்த்து கொடுத்துட்டு வர சொன்னாரு. அதான் கடைக்காரரையே நேரில் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன் சார் இவரை வேணாம்னு அனுப்பிட்டீங்க? உங்களுக்கு எதுவும் பிடிக்கலையா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, அது ஒரு சின்ன கன்ஃபியூஷன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான்.
ஸ்வேதாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வா போலாம். ம், வா. என்ன இது, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? இங்க பாரு, அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்து தரேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வா. சரிதானே? சரியா?
என்ன பவி, என்னாச்சு?
அத்தை, ஒருவேளை நாங்க ஏழைங்கிறதுனால தான் மாமா என்னையும் என் அப்பா அம்மாவையும் வெறுக்கிறாரா அத்தை?
என்னது, ஏன் இப்படிலாம் யோசிக்கிற? அவர் அந்த மாதிரி மனுஷனே கிடையாது. இங்க பாரு, இந்த கல்யாண விஷயத்துல உன் மேல கொஞ்சம் கோவத்துல இருக்காரு, அதனாலதான் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு. மத்தபடி ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம்லாம் அவருக்கு பார்க்க தெரியாது. அப்படியெல்லாம் நினைக்காத, சரியா?
இல்ல அத்தை, முதல்ல சம்மந்தின்னு சொன்னதும் விரட்டி விட்டவர் ஸ்வேதாவோட அப்பாவை தான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சதும் உள்ள கூப்பிட்டு மரியாதையோட பேசிட்டு இருக்காரு. அப்ப முதல்ல எங்க அப்பான்னு நினைச்சுதானே விரட்டி இருக்காரு.
இல்ல பவித்ரா, அவர் ஏதோ கோவத்துல தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நீ எதையும் மனசுல வச்சுக்காத. சரி, போய் வேலையை பாரு, போ.
யாருப்பா அது?
இவர் மாணிக்கத்தோட மேனேஜர், அவரு ஹோம் அப்ளையன்சஸ் ஓனர்.
ஓ, வாங்க வாங்க.
வணக்கம்மா.
இது எங்கள் அக்கா.
ஆ, வணக்கங்க.
வணக்கம்மா.
தேங்க்ஸ்மா.
வேணாம்,
சார், நம்மக்கிட்ட ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே ஹை கேரண்டியில் இருக்குது சார். டைரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து இறக்குறோம். உங்களுக்கு என்னென்ன பொருள் பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்கள் சார், உடனே டெலிவரி பண்ணிடலாம் சார்.
நான் இதெல்லாம் கேட்டேனா இல்லை எதிர்பார்க்கறனா? மாணிக்கு எதுக்கு இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுறான்?
அங்கிள், அப்பா ஆசைப்படுறாரு, இப்போ வேண்டான்னு சொன்னா அவரு வருத்தப்படுவாரு.
ஓ சரி, அப்போ உனக்கு என்னென்ன வேணுமோ நீயே சொல்லிக்க.
ஆ சரிங்க அங்கிள்.
ஆ சரி, அந்த கேட்லாக் கொடுங்க பார்க்கலாம். வாம்மா, நீயும் பாரு. பாக்க. ஆ.
பவி, பவி என்னாச்சு? பொறுமையாமா, நான் தலையை பிடிச்சுக்கிறேன்.
இல்ல அத்தை, ஒன்றும் இல்லை.
சரி வா. என்ன திடீர்னு? உக்காரு. என்னம்மா இன்னும் கொமட்டலா இருக்கா?
இல்ல அத்தை, பரவாயில்ல.
முதல்ல தண்ணியை குடி.
நான் போய் உனக்கு சுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன், குடிச்சா சரியா போயிடும். சரியா?
ம்.
பொறுமையா குடி. என்னம்மா ரொம்ப முடியலையா? என்ன பண்ணுது?
ஆமா அத்தை, காலையிலேருந்து ஒரே கொமட்டலாவே இருந்துச்சு. இப்போ வாமிட் வந்துருச்சு.
கடவுளே, இன்னும் எவ்வளவு நாளைக்கு இதை மறைக்கணும்னு எனக்கும் புரியல.
என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை அத்தை?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் யோசிக்காத. நான் ஒன்று பண்றேன், உனக்கு சுக்கு காப்பி போட்டு தரேன், குமட்டல் நின்றுடும். ம்.
ம்.
என்ன எல்லாரும் அங்க இருக்கிறப்ப நீங்க ரெண்டு பேர் மட்டும் இங்க குசுகுசுன்னு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை நீ, அது
என்ன பொன்னி, என்னாச்சு? ஏன் நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். சுக்கு காப்பி குடிச்சா சரியா வரும்னு சொல்ற, பவித்ராவுக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை நீ, காலையில் அவ சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல போல இருக்கு, அதனால தலை சுத்துதுன்னு சொன்னா. சரி, நான் தான் அவளுக்கு சுக்கு காஃபி போட்டு தரலான்னு இங்கே கூட்டிட்டு வந்தேன். அதான்.
சாதாரண தலைவலி தானே? அந்த பவுனுக்கிட்ட கேட்டாலே அவ காஃபி போட்டு தரப்போறா. ஏன் இல்லனா அவளுக்கு போட்டு குடிக்க தெரியாதா?
இல்லை, இப்பதான் பவுனு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாவம் மாடிக்கு போனா. அதான் எதுக்கு அவளை கூப்பிடணும்னு நானே கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன பொன்னி, உனக்கு இவ மட்டும்தான் மருமகளா? இவளை மட்டும் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிற? அங்க ஸ்வேதா வீட்ல சீர் செய்யறதுக்கு சம்மந்தி வீட்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்கள கவனிக்காம இவ கூடயே நின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமா அத்தை, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை.
பரவாயில்லம்மா, என்ன காஃபி தானே, காஃபியை டக்குன்னு உனக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனா என்ன? அண்ணி, காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ம்.
இவ்வளவு சொல்லி அவ பாட்டுக்கு போறா. அப்படி என்ன செய்யுது இவளுக்கு? என்ன விஷயமா இருக்கும்? பொன்னி ஏன் இவளுக்காக இவ்ளோ துடிக்கிறா? சந்தேகமா இருக்கே. அப்படி ரெண்டு பேருக்குள்ள என்ன ரகசியம் இருக்கும்? இத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டு புடிக்கிறேன். அது என்னன்னு மட்டும் எனக்கு தெரியட்டும். அதுக்கப்புறம் இருக்குடி உங்க ரெண்டு பேருக்கும் கச்சேரி.
அங்கிள் கால் பண்றாரு. ஹலோ, சொல்லுங்க அங்கிள்.
ஆ மாப்ள, நல்லா இருக்கீங்களா?
நேற்று தானே அங்கிள் பார்த்தோம்.
ஆமா மாப்ள, நேத்து தான் பார்த்தோம். இருந்தாலும் பேசும்போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது முறைதானே மாப்ள?
ம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ ஆ மாப்ள, நேத்து அந்த கிளைண்ட்டு அசந்துட்டான் மாப்ள. நீங்க கொடுத்த ஐடியால மொத்த ப்ராஜெக்டோட லெவலே மாறிடுச்சுன்னு பிரமிப்பெல்லாம் பேசிட்டு இருந்தான். அவர் பேசும்போது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மாப்ள. உங்களை நினைச்சு பெருமையாவும் இருந்தது. ஆமா மாப்ள, எப்போ ஆஃபீஸ்க்கு வரீங்க?
ஆஃபீஸ்க்கு வரணுமா? இன்னைக்கு எதுக்கு அங்கிள் வரணும்?
மாப்ள என்ன இப்படி கேக்குறீங்க? நீங்க சொன்ன டீடைல்ஸ் எல்லாம் வச்சு கரெக்ட் பண்ணி அவர் எடுத்துட்டு வராரு இல்லையா? நீங்க வந்து தானே ஃபைனல் பண்ணணும். ஆ மாப்ள, என்ன அமைதியா இருக்கிறீங்க? சரி, நான் கார் அனுப்பிடுறேன், உடனே நீங்க கிளம்பி வந்துருங்க.
அது இல்லை அங்கிள், இன்னைக்கு அப்பா ஒரு வேலை சொல்லியிருக்காரு, அது விஷயமா வெளியே போக வேண்டியது இருக்கு.
ஓ அப்படியா? ஆ சரி மாப்ள, உங்க அப்பா சொன்ன வேலையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஆ ம் ஆ இல்லை அங்கிள், நான் எப்போ ஃப்ரீயாக இருப்பேன்னு எனக்கே தெரியல. எனக்காக எதுக்கு மீட்டிங்கெல்லாம் தள்ளி போடணும்? நீங்களே பார்த்து ஃபைனல் பண்ணிடுங்க. ஆ
மாப்ள இல்ல மாப்ள, இது உங்க ப்ராஜெக்ட். நீங்க வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கிளைண்ட்டையும் வர சொல்லணும், சரிங்களா? நீங்க வேலையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
இல்லை, அது வந்து
மாப்ள, நீங்க வேலையை முடிச்சிட்டு கால் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மீட்டிங்கை வச்சுக்கலாம். <laughs> ஓகே மாப்ள, டேக் கேர்.
Uncle uncle.
ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கும் போல இருக்கு. சரி, ஃபோன் பண்ணுவார்.
அங்கிள் உங்களுக்கு என்ன வேலை சொல்லியிருக்காரு?
எதுக்காக என் டாடி கிட்ட போய் சொல்ற?
அது அப்பா எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான வேலை கொடுத்துருக்காரு, அதான்.
நானும் இந்த வீட்ல தானே இருக்கேன். எனக்கு தெரியாம அங்கிள் உங்களுக்கு வேலை சொல்றாரா? நான் தான் பாத்துக்கிட்டே இருக்கேனே. உன்னை மதிச்சு இங்க யாரும் இந்த வீட்ல எந்த வேலையும் சொல்றதே இல்ல.
அது அம்மா கிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு.
சும்மா போய் சொல்லாத சந்துரு. நான் வேணும்னா ஆண்டி கிட்ட கேட்கவா? கம்பெனில எம்டியா உட்கார இஷ்டம் இல்லைன்னா நேரா என் டாடி கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? எதுக்காக அவரை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டு இருக்க?
இங்க பாரு ஸ்வேதா, நான் ஆஃபீஸ்க்கெல்லாம் போய் வேலை பார்க்குற டைப்பே கிடையாது. என் லைஃப் ஆம்பிஷன்ல வேலைன்ற ஒரு விஷயமே இருந்ததே கிடையாது. நான் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸு கூட போய் ஊர் சுத்திக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு ரகலை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலே ஜாலியா இருந்துட்டேன். என்ன போய் திடீர்னு ஒரு இடத்துல உட்காந்து வேலை பாரு அப்படி இப்படின்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்? என்னாலாம் போய் இருக்க முடியாது போ.
ஹே, அப்போ அது நேத்தே என் டாடி கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? எதுக்காக போய் அங்க உட்காந்த?
நானும் ஆசைப்பட்டு போனேன், உங்க அப்பா தான் பிளான் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. நான் என்ன பண்றது?
ப்ராஜெக்ட்ல சைன் பண்ண ஐடியா இல்லைன்னு சொல்ற, சும்மா போய் உட்காந்தேன்னு சொல்ற.
அது ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அதை அவங்க பெருசா எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
இங்க பாரு சந்துரு, நீயும் நானும் காலத்துக்கும் சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணல. ஆனா எவ்ளோ நாள் சேர்ந்து வாழ்றோமோ அது வரைக்கும் நான் உன் அப்பா அம்மா மனச காயப்படுத்தாம இருக்கணும். நீ ஏன் அப்பா அம்மா மனச காயப்படுத்தாம வாழணும்னு முடிவு பண்ணிருக்கோம். அந்த டீல நீ ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அந்த டீல்லாம் எனக்கும் தெரியும். அந்த டீல்ல உன் அம்மா அப்பா கிட்ட நான் மரியாதையா பேசுறதும் நான் உன்னை சந்தோஷமா தான் வச்சுக்கிறேன்னு அதை அவங்க நம்புற மாதிரி நடந்துக்கிறது மட்டும்தான் இருக்கு. கம்பெனியில் உட்காந்து வேலை பார்க்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம், என் லைஃப் பிரின்சிபல்ஸுக்கு எகென்ஸ்டா என்னால் எதுவும் பண்ண முடியாது.
என்ன பிரின்சிபல்? பெரிய மண்ணாங்கட்டி பிரின்சிபல். சைக்கிள் எடுத்துக்கிட்டு மகாபலிபுரம் வரைக்கும் வெட்டியா போயிட்டு வர்றது, காஃபி ஷாப் காஃபி ஷாப்பா உட்காந்து மணிக்கணக்கா ஃப்ரெண்ட்ஸோட வெட்டியா அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு பிரின்சிபல். ஆ?
இங்க பார் ஸ்வேதா, என் பர்சனலா நீ மூக்க நுழைக்காத, சரியா?
ஏ, அதெல்லாம் விடு. இப்ப என் கம்பெனிக்கு போவியா மாட்டியா?
அதெல்லாம் போக முடியாது.
இங்க பாரு, எங்க டாடி இந்த ப்ராஜெக்ட எங்க கம்பெனிக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்னு சொல்லியிருக்காரு. உன்னால இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
ஏய், என்ன என்ன ரொம்ப மிரட்டுற? இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என் அம்மா கூட என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசினது கிடையாது.
யாரும் இப்படி பேசாம தான் நீ இப்படி அடங்காம இருக்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் இருக்கு உனக்கு.
பிசாசு பிசாசு, சரியா காட்டேரிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். நாம கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு எடுத்த டெசிஷன் கரெக்டு தான் போல. இந்த மாதிரி பிசாசுகிட்டெல்லாம் மனுஷன் வாழ முடியுமா? சை.
என்ன இங்க பார்வை?
அங்க எனக்கு என்ன பார்வை வேண்டி கிடக்கு? முடியாம டயர்டா வந்து உட்கார்ந்துருக்கேன். அதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியா?
எனக்கு வர வேண்டிய எல்லா வசதிகளும் என் தம்பிக்கு போயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு வெறுப்பு உண்டாகிடுச்சு. இதுல உன்னை பார்த்து நல்லா விசாரிக்கிற அளவுக்கு எனக்கு சுத்தமா மூடும் இல்ல.
கட்டின பொண்டாட்டியோட சின்ன சின்ன வேதனையை கூட புரிஞ்சுக்காத உனக்கெல்லாம் சத்தியமா எந்த நல்லதும் சீக்கிரமா நடந்துராது.
நான் என்ன செஞ்சாலும் அது நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சுடி. உன்னை எப்ப என் தலையில வழுக்கட்டாயமா கட்டி வச்சாங்களோ அப்பவே முடிவானது தானே.
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உன் வசதிக்கு இப்ப என்ன குறைச்சல்? மாமா அத்தை மனசுக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கும் ஏத்த மாதிரி, வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் தகுந்த மாதிரி நீ நடந்து பாரு. இந்த வீடே உன்னை தூக்கி வச்சு ஆடும். அதை விட்டுட்டு இன்னும் அடுத்தவங்களுக்கு நடக்கிறது நினைச்சே பொறாமப்பட்டுட்டு இருந்தா அதுல எந்த அர்த்தமும் இல்ல.
உன்னோட ஏழை புத்திக்கு இருக்கிறத வச்சு காலம் தள்ளினாலே போதும். ஆனா எனக்கெல்லாம் குறுகுன வட்டத்துக்குள்ள என்ன அடைச்சிக்க முடியாது. அடுத்தது அதுக்கு அடுத்ததுன்னு ஒசரத்துக்கு போய்கிட்டே இருக்கணும்.
போலாம் போலாம், இருக்கிறத வச்சே உருப்படியா வாழ தெரியாத உனக்கு இன்னும் அடுத்தது அடுத்ததுன்னு ஆசைப்படுறதுக்கெல்லாம் அவகாசமே இல்ல.
ஏய், நீ பேசாம இருந்து தொலைஞ்சாலும் பரவாயில்ல, இப்படி பேசி வெறுப்பேத்தாத.
என்னடா வெறுப்பேத்தாதான்னு பேசிட்டு இருக்க? என்ன?
இல்லம்மா, இவ வாமிட் எடுத்துட்டு வந்து டயர்டா உட்காந்துட்டு இருக்கா. என்னன்னு கேட்டா ஒண்ணுமே சொல்லாம எதுவுமே பேசாம வெறுப்பேத்துறாமா.
ஓ, அவ எதனால வாமிட் பண்றா, எதுக்காக இப்படி இருக்கா, எதுவுமே உனக்கு தெரியாது. ஆ?
அதாவது ஏதாவது சேராததை எடுத்து சாப்பிட்டுருப்பாமா.
ஏய், அப்படி என்னதான் பவித்ரா சாப்பிட்ட?
ஒன்னு நடிக்காத நடிக்காத, இவ்வளவு நாள் நடிச்சதெல்லாம் போதாது.
அம்மா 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 மா,
பிரெக்னண்டா இருக்கிறவளுக்கு வாமிட் வரும், இப்படியெல்லாம் உடம்புக்கு முடியாம போகணும்னு உனக்கு தெரியாது?
அப்படிலாம் இல்லம்மா.
நடிக்காதடா. இந்தா, இது சூடு ஆறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு போய் கிளம்பு. என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம், அதுக்கு தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஆமா ஆமா, போயிட்டு வந்துருங்க.
டே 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 டே, எங்க போற?
என்னம்மா? நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, எனக்கு என்னம்மா இங்க வேலை, நான் போறேன்.
டேய், நாங்க கிளம்புறோம்னு சொன்னேனா உன்ன அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொல்றேன், புரிஞ்சுதா?
நானா?